சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றிச் சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாதா. வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. 2025 சனி பெயர்ச்சி குறித்து விவரிக்கப் போகிறோம். சனி பகவான் நீண்ட காலத்தின் பிறகும் நம்மை கடுமையாகச் சோதித்து உழைப்பின் மூலம் உயர்த்தும் கிரகம். இந்த ஆண்டு அவர் உங்கள் 10ஆம் வீடான கர்மஸ்தானத்தில் பிரவேசிக்கிறார். இது முக்கியமான பெயர்ச்சி. ஏனெனில் கர்மஸ்தானம் என்பது வேலை, தொழில், சமூக அந்தஸ்து, பொறுப்புகள் மற்றும் வாழ்க்கைச் செயல்பாடுகளை பாதிக்கும் இடம். சனி பகவான் கர்மஸ்தானத்தில் அதன் விளைவுகள். சனி பகவான் இந்த வீட்டில் இருப்பதால் உழைப்பிற்கு முக்கியத்துவம் அதிகரிக்கும். கடின உழைப்பை விரும்பாதவர்களுக்கு இந்த காலகட்டம் சவாலாக இருக்கும். ஆனால் நேர்மையான முயற்சிகள் விரைவாக பலன் தரும். பதவி உயர்வு, தொழிலில் வளர்ச்சி, சமூக அந்தஸ்து உயர்வு போன்ற பலன்களை காணலாம். எனினும் ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் கூடுதல் பொறுப்பு மற்றும் கடின உழைப்பு அவசியம். வேலை மற்றும் தொழில். வேலை பார்க்கும் நபர்களுக்கு புதிய பொறுப்புகள், உயர்வு, பயணங்கள் மற்றும் அதிகார நிலை உயர்வு போன்ற வாய்ப்புகள் உருவாகலாம். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்க உங்கள் முயற்சிகள் சிறப்பாக காணப்படும். தொழில் செய்வோருக்கு புதிய முதலீடுகள், ஒப்பந்தங்கள், வணிக விரிவாக்கம் போன்ற பலன்கள் கிடைக்கும். ஆனால் எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும். ஏனெனில் சனி பகவான் பொறுமையற்ற முடிவுகளால் ஏற்படும் சிக்கல்களை அதிகப்படுத்தக்கூடியவர். நிதிநிலை மற்றும் பொருளாதாரம். நிதிநிலை நேர்மறையான வளர்ச்சி காணும். ஆனால் செலவுகள் கணிசமாக உயரும். வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதால் முடிவுகளை ஆராய்ந்து மேற்கொள்வது நல்லது. குறுகிய கால லாபத்திற்காக எந்த அபாயகரமான முதலீடுகளிலும் ஈடுபடாமல் நீண்ட காலத்திற்கு பயனளிக்கும் திட்டங்களை தேர்வு செய்வது நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் சில கலந்துரையாடல்களும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். குறிப்பாக தந்தை, பெரியவர்கள் மற்றும் சகோதரர்களுடன் சில சங்கடங்கள் உருவாக வாய்ப்புண்டு. ஆனால் பொறுமையாக அணுகினால் எல்லா பிரச்சினைகளும் சமாளிக்கலாம். தம்பதி உறவுகளில் ஊக்கம், புரிதல் மற்றும் ஒத்துழைப்பு அவசியம். குடும்பத்தில் சிலருக்கு வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உடல் நலம். சனி பகவான் உடல்நலத்தை கவனிக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்தும் கிரகம். மிகுந்த வேலைப்பளு, மன அழுத்தம், தூக்கமின்மை, முதுகுவலி மற்றும் மூட்டு பிரச்சனைகள் போன்றவை ஏற்படலாம். தினசரி உடற்பயிற்சி, நல்ல உணவுப் பழக்கம் மற்றும் மன அமைதிக்கான யோகா, தியானம் போன்ற செயல்பாடுகளை கடைபிடிக்கவும். சனி பகவானின் அருள் பெற பரிகாரங்கள். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றுவது சிறந்த பரிகாரம். ஏழைகளுக்கு உணவு, எண்ணெய், உளுந்தம் போன்ற பொருட்கள் தானமாக வழங்கவும்.
அஞ்சனேயர் அல்லது பிரத்யங்கிரா தேவி கோவிலில் வழிபாடு செய்யுங்கள். ஓம் சனிச்சராய நமஹ என்ற மந்திரத்தை தினமும் 108 முறை ஜெபிக்கலாம். கருப்பு நிற உடைகள் அணிவதைப் போல் கருப்பு நிறத்தை சனி பகவானுக்கு அர்ப்பணித்து பார்ப்பது நல்லது. மிதுன ராசி நேயர்களே, சனி பகவான் உழைப்புக்கு உறுதி கொடுக்கும் கிரகம். வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த நம்பிக்கையுடன் உழைத்தால் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். இந்த பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை எப்படி பாதிக்கலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, உங்கள் கருத்துக்களை கீழே பகிரவும். நல்லவை நேராகும்.